ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி இருந்தாரு. அவருக்கு ஒரு பெரிய விவசாய நிலம் இருந்துச்சு. அதுல அவரு நிறைய பயிர்கள் வளர்ந்து அறுவடைக்கு தயாரா இருந்துச்சு. அந்த கிராமத்துல இருக்கிற காகங்கள் அங்க வந்து நிறைய தானியங்களை திங்க ஆரம்பிச்சுதுங்க. அத பார்த்த விவசாயிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அங்க இருந்த காக்காக்களை விரட்ட ஆரம்பிச்சாரு. ஆனா நிறைய காக்கா இருந்ததால அவரால எல்லாத்தையும் விரட்ட முடியல. மறுநாள் சந்தைக்கு போன அந்த விவசாயி உரக்கடையில போய் விளைச்சலுக்கு தேவையான மருந்த வாங்கிட்டு வந்து நிலத்துல போட்டாரு. அதே நேரத்துல மனுஷன் மாதிரி இருக்கும் சோளக்காட்டு பொம்மையையும் விளைச்சலுக்கு நடுவுல வச்சதுக்கு அப்புறம் நிலத்துல வேலைய முடிச்சிட்டு பொழுது சாய்வதற்கு முன்னாடி ஏர்கலப்பையை எடுத்துக்கிட்டு வீட்டிற்கு திரும்பிச் செல்ல ஆரம்பிச்சாரு. மறுநாள் காலையில விவசாயி அவருடைய மனைவியை கூட்டிக்கிட்டு அறுவடை செய்ய நிலத்தை நோக்கி வந்துகிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் காகங்களும் தானியங்களை திங்க வயலை பார்த்து வந்துகிட்டு இருந்துச்சுங்க. காகங்கள் வயல்ல இருக்கிற சோளக்காட்டு பொம்மைய பார்த்து பயந்து வானத்துல பறந்துகிட்டு இருந்துச்சுங்க. நெல் தானியங்களை அறுவடை செய்கிற நிலத்துக்கு மேல நிறைய காகங்கள் பறந்துகிட்டு இருப்பத பார்த்த கணவரும் மனைவியும் ஆச்சரியமா பார்த்தாங்க. எதுக்காக இத்தனை காகங்கள் விளைச்சலின் மேல் வானத்துல பறந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சாரு விவசாயி. பிறகு காகங்கள் அனைத்தும் உணவிற்காக தான் இங்கு வந்திருக்கு என புரிந்து கொண்ட விவசாயி அவர் எடுத்து வந்த உணவில் பாதி காகங்களுக்கு கொடுத்தார். காகங்களின் பசியையும் போக்கினார். பிறகு நிம்மதியாக உணவை உண்ற காகங்கள் அனைத்தும் சந்தோஷமாக வானை நோக்கி பறந்து சென்றது.
அதே நிம்மதியோடு அறுவடையையும் முடித்துவிட்டு டிராக்டரில் ஏற்றிக்கொண்டு வீட்டுக்கு வந்தடைந்தார் விவசாயி.